என்ன சாப்பிட்ற?
சார் வணக்கம் சார்.
ஆ செல்வம் வாங்க. மேனேஜர் வந்த உடனே எனக்கு சொல்லுங்கள்.
சொல்கிறேன் சார்.
ஆ
என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்ற?
Ice cream, strawberry.
Strawberry ice cream கொடுங்க.
Okay sir.
Okay, அப்போ நான் கிளம்புறோம் சார்.
கிளம்புங்க,
பாய்.
அப்பா நாங்கள் வரோம் சார்.
நாளைக்கு இவன் ஃபோன் பண்ணுவான்.
வரேங்க.
வரேன் சார்.
ஆ
சார் மேனேஜர் வந்துட்டாரு.
அப்படியா? ஒரு நிமிஷம்.
ஆமாம்
ருக்கு, நீ சாப்பிட்டுன்ற, நான் வந்துடுறேன்.
இருங்க, சாப்பிட்டு போங்களேன்.
ஐயோ, அவர் பறந்துட்டே இருப்பார், விட்டா பிடிக்க முடியாது. நீ சாப்பிடு, நான் வந்துடுறேன்.
கண்ணப்பா, பசங்க சொன்னது கேட்டியா? ஏமாறவே மாட்டாங்களாம்.
போலாமா?
ஆ போலாம்.
சார்,
நீ எங்கம்மா இங்க?
ஆ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது இருக்கட்டும், அன்னைக்கு அப்பாவை பார்க்கணுன்றதுக்காக ஆத்துக்கு வந்திருந்தேலே, நான் அப்பாவை கூட்டிட்டு வரதுக்குள்ள சொல்லாம கொல்லாம போயிட்டேன்.
அது அன்னைக்கு செல்ல அர்ஜென்ட்டாக ஃபோன் வந்துச்சு, முக்கியமான வேலை, அதான் சொல்லாமல் கிளம்பிட்டேன். I'm sorry.
Okay, அதுக்கப்புறம் ஆத்துக்கு வரலாம் இல்லையா? உங்களை அந்த பக்கமே காணோம்.
கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு வருவேன்.
உங்களுக்கு அழைப்பு இல்லாமையா?
வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கா. அரவிந்த் சாரும் நல்லா இருக்காரு.
அவனுக்கு என்ன, ராஜா மாதிரி இருப்பான். வாங்க தான் போகிறேன். என்ன விலை?
ம் எழுபத்தஞ்சு லட்சம் வாங்க முடியுமா உங்களால்?
ஆறு மாதம், ஆறே மாசத்தை வாங்குறேன்.
ஹலோ
ஹலோ.
அன்றைக்கி என்னமோ ஆறு மாதத்தில் எங்கள் கடையை வாங்குறேன்னு சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் ஆளையை காணோம். இப்போ முடிவு மாற்றிட்டு இந்த ஹோட்டலை வாங்க வந்திருக்கீங்களா?
இல்லை, நான் சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் லேட்டானாலும் நான் கண்டிப்பாக சொன்னதை செய்வேன்.
தீர்மானமாக இருக்கீங்க போல இருக்கு.
ம் அப்போ நான் கிளம்புறேம்மா.
சரி.
கண்ணப்பா, மருமகிட்ட நல்லா பழகிட்ட போல் இருக்கு.
வரேம்மா.
ருக்கு இப்போ உன்கிட்ட பேசிட்டு போனாரே, அவர் உனக்கு தெரியுமா?
தெரியாதவா கிட்ட யாராவது பேசுவாளா?
எப்படி பழக்கம்?
அவர் அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ். ஒரு நாள் எங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆத்துக்கு வந்தார். நான் அப்பாவை கூட்டின்னு வரதுக்குள்ள சொல்லாம கொல்லாம போயிட்டார். அதை பத்தி தான் விசாரிச்சுட்டு இருந்தேன். என்ன யோசிக்கிறேன்? இப்பெல்லாம் நீங்க ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு கூட அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பார்த்தா என் மகன் வரான்.
Sorry, very very sorry, I'm sorry.
Kannappa, உன் மருமக இப்ப யாருக்காக வெயிட் பண்றான்னு புரிஞ்சுக்கிட்டியா?
புரியுது, போலாம்.
Excuse me, ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
எஸ், ஆ பண்ணிக்கோங்க.
Hello, yes,
Mister Kannan, நான் திவாகர்னு பேசுகிறேன். கனடாலேருந்து இன்னைக்கு மெட்ராஸ் வந்திருக்கேன்.
சொல்லுங்கள் சார்.
உங்கள் ஷாப்பில் தான் இந்த நம்பர் கொடுத்தாங்க.
சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
சூர்யா ஸ்வீட்ஸோட ஃப்ரான்ச்சைசி ஷாப் பிரான்ச் மாதிரி ஒன்று கனடாவில் ஆரம்பிக்க ஆசைப்படுறேன்.
இப்போ உங்களை பார்க்க முடியுமா?
பார்க்கலாமே
நீங்கள் உடனே ஷாப்புக்கு வந்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டிஸ்கஸ் பண்ணிடலாம்.
சார். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், வந்துடுறேன்.
Thank you so much sir. I am I'm Diwakar.
சரி சார். ருக்கு, எனக்கு சூர்யா ஸ்வீட்ஸில் ஒரு பத்து நிமிஷம் வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
என்ன கூட்டின்னு வந்துட்டு இப்படி தனியா விட்டு போறீங்களே.
ப்ளீஸ் ருக்கு, ஒரு அவசரமான வேலை, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
சீக்கிரம் வந்துருங்கோ.
ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன். ஆ.
ம்.
Hello, what a surprise!
அல்ல அரவிந்த் சார், என்ன இன்னைக்கு ஒவ்வொருத்தரை பார்த்துட்டே இருக்க?
வேற யார் பார்த்தீங்க?
ம், உங்க ரிலேட்டிவ் ஒருத்தரை பார்த்தேன், இப்பதான் இங்க பார்த்தேன், கிளம்பி போயிட்டாரு.
என்னோட ரிலேட்டிவா?
ம், முன்னாடி உங்க ஆத்துல வச்சு ஒரு நாள் பார்த்திருக்கேன். இப்போ நாலு நாளுக்கு முன்னாடி எங்க ஆத்துக்கு வந்தாரு, எங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு. நான் போய் அப்பாவை கூட்டிட்டு வரதுக்குள்ள சொல்லாம கொல்லாம போயிட்டாரு.
என்னோட ரிலேட்டிவ்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு யார் அது? அவர் பேர் என்ன?
பேரு ம் பேரு நான் கேட்கலையே.
என்னங்க நீங்கள் பேரை கூட கேட்கல? சரி, பார்க்கறதுக்கு எப்படி இருந்தார்?
பார்க்கறதுக்கு ம் கொஞ்சம் வயசானவரா இருந்தாரு, தாடி இருந்தது, ஆ கையில ஒரு ஸ்டிக் வச்சிருந்தாரு, கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்தாரு.
சான்ஸே இல்லை. எனக்கு ரிலேட்டிவ்னு யாரும் கிடையாது. அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்தது கூட கிடையாது.
ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நீங்கள் எப்படி வந்தீங்களோ அப்படி தான், அந்த வாசல் வழியாக தான்
ஐயோ, நான் அதை கேட்கல அரவிந்த் சார், யாரையாவது பார்க்க வந்தீங்களான்னு கேட்டேன்.
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
பட்சி சொல்லிச்சு.
பற்றி சொல்லிச்சா? வேற என்னெல்லாம் சொல்லிச்சு உங்க பற்றி?
என்ன தெரியுமா சொல்லிச்சு? நீங்களும் கண்ணனும் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிச்சு. கண்ணை உங்களை விட்டுட்டு இப்போ வெளியே போயிருக்காருன்னு சொல்லிச்சு.
கரெக்ட், இப்பதான் அவரு பிசினஸ் விஷயமா ஒருத்தரை பார்த்துட்டு வரேன்னு வெளியே போயிருக்காரு.
ம் அவர் திரும்பி இப்போ உங்களை பார்க்கறதுக்கு வரமாட்டார்னு பட்சி சொல்லுது.
ஏன்?
நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, உருகிட போகுது. அது உருகிறதுக்குள்ளே நான் கேட்டு சொல்லிடுறேன் பட்சிக்கிட்ட. பேரர், இவங்க சாப்பிட்ற அதே ஐஸ்கிரீம், அதே பிராண்ட்.
சார். Okay sir.
கொஞ்சம் சாம்பார் விடு.
ஆர்த்தி, நான் ஹாட் வாட்டர் தானே கேட்டேன்.
அது காய்ச்சின தண்ணி தான் மண்ணி, ஆறி போயிடுது.
சரி, இனிமே சாப்பிடும்போது தண்ணி சூடா இருக்கிற மாதிரி பாத்துக்கோ.
ம்
கோதை, கண்ணனால லஞ்சுக்கு ஆற்றுக்கு வர முடியாதான், அதனால சாதம் கட்டி கொடுத்துரு, நான் எடுத்துன்னு போகிறேன்.
ஐயோ, என்னால முடியாதுப்பா. ஆர்த்தி கிட்ட சொல்லு, அவ கட்டி தருவா.
சரிங்க, நான் பத்தே நிமிஷத்துல ரெடி பண்ணி தரேன். மணி, இன்னொரு இட்லி.
இல்ல, எனக்கு போதும். ஆர்த்தி, தட்டு அலம்பிட்டு என் ரூமுக்கு டேப்லெட்ஸ் எல்லாம் கொண்டு வா.
ம்
ஏ கோதை,
என்ன?
இது என்ன பழக்கம்? உன் எச்சத்தட்டை நீ அலம்ப மாட்டியா? அவ என்னது வீட்டு வேலைக்காரியா? எச்சத்தட்டை அலம்புறதுக்கும் எடுபடி வேலை செய்யறதுக்கும் நான் அவளை இங்கே கூட்டின்னு வரல, புரியுறதா?
ஏய், என்னடா பேசுற? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உன் பிளேட்டை அலம்பி வைக்கலையா? உன் துணிமணி எல்லாம் தோச்சு போட்டது இல்லையா? உனக்காக நான் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன். அப்ப நான் என்ன வேலைக்காரியா?
நம்ம வேலையை இன்னொருத்தர்கிட்ட செய்ய சொல்லும் போது அன்பாவும் பணிவாவும் சொல்லணும், ஆர்டர் பண்ணக்கூடாது, புரியுறதா?
என்னங்க இப்ப என்ன குறைச்சலா எடுத்து? நம்ம ஆத்துல உள்ளவாளுக்கு ஒத்தாசை பண்றதுல எந்த சங்கடமும் இல்ல.
நீ சும்மா ஆர்த்தி, உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் டெய்லி பார்த்துன்னு தான் இருக்கேன். உன்னை அடிமாடு மாதிரி ட்ரீட் பண்றா. பாத்திரம் அலம்பிக்க சொல்றதும் துணி துவைக்க சொல்றதும். ஏன் இன்னொரு மருமக இருக்கால, அவளை தட்டால வைக்க சொல்ல வேண்டியதானே, தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுவா. தகுதி தராதரம் பார்த்து பிரிச்சு வச்சிருக்காங்க, நாம தான் முட்டாத்தனமா இருக்கோம்.
நிறுத்துடா. உன்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு என் தலையெழுத்து. நீ ஒழுங்கா இருந்திருந்தா நான் எதுக்குடா இங்க வரப்போறேன்? உன்னால தானே என் ஆத்துக்காரரோட வேலை போய் இப்ப நான் அவரே தள்ளி வச்சுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அதையெல்லாம் ஈஸியா மறந்துட்டேல்ல.
கொதை, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம முடிச்சு போட்டு பேசாத. மாப்பிள்ளை வேலை போனதுக்கு நான் தான் காரணம் சரி, அவரு நகை அடமான வச்சதுக்கு நானா பொறுப்பு? ஏதோ ஒரு வாட்டி நடந்த தப்புக்கு ஒட்டுமொத்தமா ஏமாலேயே பழி போடுறிய.
விடுங்க, எங்கேயோ ஆரம்பிச்சு எதையோ பேசுறீங்க. நீங்க நம்ம ரூம்ல இருங்க, நான் கேரியர் எடுத்துட்டு வரேன்.
சில விஷயங்கள்ல நாமளும் தெளிவா இருக்கணும் ஆர்த்தி, இல்லைன்னா ஒதுக்கி ஓரம் கட்டி வச்சிருவாங்க.
பேசுடா, நல்லா பேசு. வயத்துல புள்ளைய சுமந்துண்டு முடியாம அல்லாடின்னு இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்றதுல உனக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடுச்சு இல்ல? அம்மாடி, இனிமே நீ எனக்கு எந்த வேலையும் பண்ண வேண்டாம். என் வேலையை நானே பாத்துக்கிறேன். எனக்கு யார் தயவும் வேண்டாம்.
கோத செல்லம், ஏண்டிம்மா அழற? அழப்படாது.
ஆர்த்தியை தட்டலும்பி வைக்க சொன்னதுக்கு ஷாம் ஏகத்துக்கு பேசுறாமா. என் பொண்டாட்டி என்ன உனக்கு எடுபடியான்னு கேக்குறான். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அவனுக்கு எவ்வளவு வேலை செஞ்சிருப்பேன். காலேஜுக்கு போகும்போது பைக்கை கூட துடைக்க மாட்டான். நான் தானே அவனுக்கு தொடச்சு கொடுத்தேன். எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
என்னடி உன் புருஷனை தூண்டி விட்டு பேச வைக்கிறியா?
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
ஏமா, உன் பையன் பேசின பேச்சுக்கு இவ்வளவு ஏமா நீ திட்டுற?
அவனை பத்தி நமக்கு தெரியாதா? நம்மளை எதிர்த்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசியிருப்பானா அவன்? எல்லாம் இவ வேலை. இந்த ஆத்துக்காக உழைச்சு ஓடா தேயற மாதிரி அவன்கிட்ட ஓதி இருப்பா. அத புரிஞ்சுக்காம அவன் கத்திட்டு போறான்.
அம்மா,
உங்க அண்ணன் ஒரு பக்கம் என் பொண்ண நோகடிக்கிறான், போதாததுக்கு உன் பங்குக்கு நீ வேற ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டிம்மா, நாங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணினோம்? ஆள் மாத்தி ஆள் ஏன் எங்களை இப்படி படுத்துறேன்?
விடுமா, எல்லாம் என் தலை எழுத்து.
நடிக்காதடி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு அழுகாச்சு வேற. போ, உங்களை எல்லாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு பகவான் எங்களை ஒண்ணும் வைக்கல. என் பொண்ணை நான் பாத்துக்கிறேன். இது வரைக்கும் நீ பாத்துனது போதும், போ. செல்லோ, நீ வா. முள்ள போய் மாத்திரை சாப்பிடலாம் வா.
அவர் அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ். ஒரு நாள் எங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆத்துக்கு வந்தார். நான் அப்பாவை கூட்டின்னு வரதுக்குள்ள சொல்லாம கொல்லாம போயிட்டார். அதை பத்தி தான் விசாரிச்சுட்டு இருந்தேன். இந்த ஏஆர்எஸ் இருக்காரே, அவருக்கு அப்பாவா நடிக்கிறாருல்ல, அவர் அரவிந்த் சார் பத்தி என்னென்னமோ சொல்றார். அவர் போய் என்ன, அரவிந்த் சார் போய் என்ன லவ் பண்றாராம். ருக்கு எனக்கு கிடைக்கலன்னா அவ யாருக்குமே கிடைக்க மாட்டான்னு அவர்கிட்ட சொன்னாராம். இதெல்லாம் நான் நம்பல. ஆனா மனசுக்குள்ள ஒரு நெருடலா இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அரவிந்த வர சொல்லி அவன் மூலமாவே உனக்கு ப்ரூவ் பண்றேன்னு சொல்றாரு.
ஹலோ
ஹலோ, அங்கே ஏஆர்எஸ் சார் இருக்காரா? நான் கண்ணன் பேசுகிறேன், சூர்யா ஸ்வீட்ஸ்லேருந்து.
இருக்கார் சார், ஒரு நிமிஷம் லைனில் இருங்க, இந்த கொடுக்குறேன்.
சரி சார்.
சார், நீங்கள் இல்லாத போது ரெண்டு பேர் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ண வந்தாங்க
சார். சூர்யா ஸ்வீட்ஸ்லேருந்து கண்ணன் பேசுகிறாரு.
ஹலோ
அதில் ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா,
சார், உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுகிறேன், அப்புறம் வாங்க. நான் கண்ணன் பேசுகிறேன் சார்.
சாரா அப்போ ருக்கு இல்லை.
சொல்லுங்க கண்ணன். அன்னைக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கரெக்ட் டயத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அந்த ஹோம் இன்சார்ஜ் ஃபோன் பண்ணி சொன்னார். Thank you very much.
ரொம்ப thanks sir. இப்போ நான் ஃபோன் பண்ணது வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக.
என்ன விஷயம்?
எனக்கு அரவிந்த் பற்றி சில டீட்டெயில்ஸ் வேணும்.
எந்த அரவிந்த் கண்ணன்?
நீங்கள் அப்பாவை நடிக்கிறீங்களே அந்த அரவிந்த்.
If you don't mind, உங்களுக்கு அவருக்கும் என்ன சம்பந்தம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நானும் அவரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் அதை விட எனக்கும் ருக்குக்கும் நெருங்கின சம்மந்தம் இருக்குது.
ஓ, நீங்கள் தானே அந்த கண்ணன்? அதானே பார்த்தேன். அன்னைக்கு ஆர்ஃபனேஜில் உங்களை மீட் பண்ணும்போதே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது, அன்னைக்கு பார்க்கில் ருக்குவோட உங்களை தானே பார்த்தேன். சொல்லுங்கள், what can I do for you?
அதான் சொன்னேனே சார், அரவிந்த் பற்றி சில டீட்டெயில்ஸ் வேணும்.
லுக் கண்ணன், உங்களுக்கும் ருக்குவுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் தெரியறதுக்கு முன்னாடி நான் அரவிந்துக்கு அப்பாவை ஆக்ட் பண்ண ஒத்துக்கிட்டேன். ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே நான் ருக்குட்ட சொல்லிட்டேன்.
நான் அதை பற்றி பேச மட்டும் ஃபோன் பண்ணல சார், எனக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும்.
என்ன வேணும்னு கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன்.
அது ஃபோனில் பேச வேண்டாமே, நேரில் மீட் பண்ணி பேசலாமே.
அப்படியா? அப்போ நீங்கள் நாளை காலையில் திருவான்மியூர் பீச்சுக்கு வந்துருங்க. அங்கே தான் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம பேசலாம்.
சரி சார். சரி.